உலக தமிழ் சொந்தங்களே, Trichy Diary யூடியூப் சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ திருச்சி மாநகரின் அடையாளமாக திகழும் மலைக்கோட்டையின் காவல் தெய்வமாக விளங்கும் சொர்ண பைரவர் திருக்கோவிலை பற்றிய வீடியோ தாங்க. இந்த கோவிலுக்குன்னு பல்வேறு சிறப்புகள் இருக்குங்க. குறிப்பாக இழந்த பதவி, பொருள், கடன் தொல்லை நீங்குவதற்கு இந்த கோயிலில் வந்து தேய்பிறை தினத்தில் வந்து வழிபட்டால் அனைத்தும் நீங்கும் என்பது இங்கு வந்து வழிபட்ட பக்தர்கள் நம்பிக்கையாக உள்ளதுங்க. குறிப்பாக காசியில் கங்கையை நோக்கி உள்ள பைரவர் கோவிலில் வழிபட்டால் என்ன நன்மைகள் கிடைக்குமோ அதே நன்மைகள் திருச்சி பெரிய கடை வீதியில் உள்ள இந்த சொர்ண பைரவர் கோயிலில் வழிபட்டாலும் கிடைக்குங்கிறது இங்கு உள்ள பக்தர்கள் நம்பிக்கையாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் பல்வேறு சிவாலயங்களில் தனி சன்னதியில் வந்து பைரவருக்குன்னு ஒரு இடம் உண்டுங்க. இது மட்டும் இல்லாமல் பைரவர் கோயிலும் தனியாக இருக்குது. அந்த வகையில் மூலவர் வந்து பைரவராக காட்சியளிக்கிற ஒரு தனி ஸ்தலம் தாங்க இந்த சொர்ண பைரவர் கோவிலுங்க. இந்த கோவிலில் வந்து வழிபட்டால் இழந்த பதவி, இழந்த பொருள், கடன் தொல்லை நீங்கும் என்பது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. அதனால் ஒவ்வொரு தேய்பிறைக்கும் வரும் பக்தர்கள் எண்ணிக்கை கூடிக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த வகையில் பிரசித்தி பெற்ற இந்த பெரிய கடை வீதி சொர்ண பைரவர் கோவிலில் தேய்பிறை அஷ்டமியை முன்னிட்டு சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. அதனுடைய வீடியோ காட்சி தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு என்னன்னா, கிழக்கு நோக்கி பைரவர் வந்து சிரித்த முகத்துடன் காட்சியளிக்கிறது வந்து வேற எங்கேயும் இல்லைங்கிறாங்க. கடன் தொல்லை நீங்க பரிகார ஸ்தலமாக இக்கோயில் கருதப்படுதுங்க. இக்கோயில் கருவறையில் எழுந்தருள்ள சொர்ண பைரவரை வழிபடுவதால், ஹோமத்தில் கலந்து கொள்வதாலும் பக்தர்களுக்கு வந்து இழந்த பதவி, பொருள், தொழில், வேலைவாய்ப்பு போன்றவற்றை மீண்டும் பெறுவதுடன் கடன் தொல்லை, பில்லி சூனியம், பகைகளிலிருந்து மீண்டு வரவும் இந்த கோவிலில் நம்பிக்கையாக வழிபட்டு வராங்க பக்தர்களுங்க. அந்த வகையில் ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு பிறகு வர தேய்பிறை அஷ்டமியில் இந்த கோவிலில் வந்து நடக்கிற யாகசாலையில் பூஜையிலையும் மற்றும் வழிபாட்டிலையும் கலந்துக்கிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து பக்தர்கள் வந்து வழிபட்டு செல்கிறாங்க. இந்த கோவிலில் பிரார்த்தனை பலிக்க வந்து பைரவருக்கு வடமாலை, எலுமிச்சப்பழ மாலை சாத்தியும் மிளகு, பூசணிக்காய் தீபம் ஏற்றியும் வழிபடுறாங்க. இது மட்டும் இல்லாமல் மிளகு தீபம் ஏற்றி வழிபடுவதால் மன மகிழ்ச்சியும் பய நிவர்த்தியும் காரிய வெற்றியும் பணி இடையூறு நிவர்த்தியும் நடைபெறுவதாகவும் இந்த கோவிலில் இருக்கிற அர்ச்சகர் கூறுறாங்க. இப்படி பல்வேறு சிறப்புகள் வாய்ந்த சொர்ண பைரவர் கோயிலில் நடைபெற்ற தேய்பிறை அஷ்டமி யாகசாலை பூஜை மற்றும் மகா தீபாராதனை இந்த வீடியோ தொகுப்பில் அடங்கியிருக்குங்க. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றி.